கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் சொல்ல முடியாத துக்கங்கள், தாங்க முடியாத சோதனைகள், தனியாக போராட வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனால் அந்த நேரங்களில் தேவன் நமக்கு அளிக்கும் வாக்குத்தத்தம் மிகவும் அதிசயமானது. இன்று நாம் சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? தேவன் நமக்கு அடைக்கலம், ஓடி சென்று பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடம். தேவன் நமக்கு பலம். நம்முடைய சக்தி முடிந்தாலும் அவருடைய சக்தி முடியாது. அவர் வேகமாக உதவுபவர். நாளை இல்லை, பிறகு இல்லை, இப்போதே இல்லை, நமக்கு தேவையான சமயத்தில் உதவுபவர். நீங்கள் இன்றைக்கு எதை சந்தித்தாலும், பயம், நோய், பண தேவைகள், மனவேதனை, நீங்கள் ஒருவராக இல்லை. வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் உங்களுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறீர்கள். அவர் உங்கள் கண்ணீரை காண்கிறார், உங்கள் இருதயத்தை புரிந்து கொள்ளுகிறார், உங்களுக்கு தக்க நேரத்தில் உதவி செய்கிறார். ஆகையால் மனஸ்தாபப்பட வேண்டாம். பலவீனமாக உணரும்போது அவருடைய நாமத்தை சொல்லுங்கள். உடைந்த இதயத்தில் இருந்தாலும் அவரை அணுகுங்கள். ஏனெனில் தாவீதுக்கு உதவிய தேவன், மோசேக்கும் உதவிய தேவன், தானியேலுக்கு உதவிய தேவன் இன்றைக்கு உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறார். ஆமென்.